அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானை எப்படி வழிபடணும்னு தெரியுமாங்க. இந்த வைகாசியில் வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷத்தில் இந்த முறையில் பின்பற்றி சிவபெருமானை வழிபடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவ விமோச்சனம் கிடைத்திடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலுடைய பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனுக்கு பார்த்தீங்கன்னா உகந்த விரதங்களில் முக்கியமானதாக பிரதோஷ விரதத்தை சொல்வாங்க. அதிலுமே சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பிரதோஷத்தை நாம் முறையாக வழிபாடு செய்தாலே நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஏழரை சனின்னு, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனின்னு, அஷ்டம சனின்னு காலகட்டத்தில் பலன் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுமே கோபம் தணிந்து துன்பத்தை போக்க கண்டிப்பாக நீங்கள் சனி பிரதோஷ வழிபாட்டை கடைபிடித்து பாருங்க. பிரதோஷ விரதம் மேற்கொண்டாலே பார்த்தீங்கன்னா திருமணம் கைகூடுன்னு சொல்லப்படுதுங்க. வறுமை விலகிடுங்களாம். நோய்கள் நீங்கக்கூடிய சகல காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. பிரதோஷம் விரதம் இருந்து நீங்கள் சிவனை வழிபட்டாலே சிவனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரம் தாங்க இந்த பிரதோஷ நேரம். பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தாலே மறுமையிலும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரதோஷ கால விரதம் பார்த்தீங்கன்னா ஆவணி, கார்த்திகை ஆகிய மாதங்களை தொடங்குவது சிறப்பாக அமையுங்க. பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவாலயம் சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டாலே நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறிடுங்க. பிரதோஷ தினத்தில் நீங்கள் அதிகாலையிலே எழுந்து நீராடி திருநீர் அணிந்து சிவநாமம் அணி சொல்ல நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்கணும். அன்று காலை முதலே நீங்கள் பிரதோஷ முடியும் வரையுமே உணவு தவிர்த்திடுங்க. பிரதோஷ தரிசனம் முடிந்து பிரசாதம் உண்டு நீங்கள் விரதத்தை முடித்துக்கலாங்க. பின்னர் நீங்கள் இரவு உணவு சாப்பிடலாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து 11 பிரதோஷங்களை விரதம் இருந்து சிவனை வழிபட்டாலே சிவனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. சிவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக உகந்த சிறப்பான பிரதோஷந்தாங்க இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம். மிகவும் பிரசித்தி பெற்ற சனிக்கிழமை பிரதோஷத்தில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. பிரதான தோஷங்களை நீக்குவது பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பாக சொல்வாங்க. எத்தனை தோஷங்கள் இருந்தாலுமே பிரதோஷ தினத்துல நீங்க சிவனை வழிபடுவதன் மூலம் அனைத்து தோஷங்களும் அகன்றிடுங்க. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல வளர்பிறை சனிக்கிழமையில வரக்கூடிய திராதசி திதிகளில் சனி மகா பிரதோஷன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானே நீங்கள் தேவர்களை காப்பாற்ற அழகால நஞ்சை உண்ட நாள் தான் சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷத்தை சனி பிரதோஷன்னு சிறப்பாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறைன்னு 2 தினங்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள காலந்தாங்க பிரதோஷ காலமாக பார்ப்பாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷத்தில் அனைத்து கோவில்களும் பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது. சாதாரண பிரதோஷ வழிபாடு தரக்கூடிய பலன்கள் போல 1000 மடங்கு பலன் தரக்கூடியதாங்க இந்த சனி பிரதோஷம். பிரதோஷ தினத்தில் பார்த்தீங்கன்னா நாம் வழிபடுவதன் மூலம் சிவாலயங்களை சென்று வழிபட்டோம்னா 5 ஆண்டுகள் நம்ம சிவாலயம் தொடர்ந்து சென்று வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. பிரதோஷ நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷப தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பு அரிசின்னு நெய்வேலுக்கு வைத்து வழிபடுவதால் சுபிட்சம் உண்டாகுங்க. பிரதோஷ நேரத்தில் நாள் முழுக்க விரதம் இருந்து நீர்மோர் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கலாங்க. மாலையில் பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேளையில் sivan கோவிலுக்கு செல்ல வேண்டுங்க. பிரதோஷ நாட்களில் சிவாலயங்கள் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறுங்க. sivanுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்தீங்கன்னா தீபாராதனை காட்டுவதன் மூலம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி தேவருக்குமே அபிஷேகம் பிரதோஷ தினத்தில் நடைபெறும். இவருக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் அபிஷேகத்திற்காக பயன்படுத்துவாங்க. பின் பார்த்தீங்கன்னா அருகம்புல்லும் பூசாற்றிய பின்னு தான் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது கோவில்களை நடைபெறுதுங்க. நந்தி தேவரானது தீபாராதனைக்கு பின் பார்த்தீங்கன்னா மூலவரான லிங்கத்திற்குமே நடக்கும் தீபாராதனை நந்தியினுடைய 2 கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசித்தோம்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களுமே நீக்கி நன்மை உண்டாகணும் சொல்லப்படுதுங்க. சனி பிரதோஷத்தன்று நீங்கள் நந்தியை வணங்கி வழிபட்டாலே சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களுமே விலகிடும்னு சொல்லப்படுது. ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவங்க சனியினால் வரக்கூடிய துன்பத்தை போக்க கண்டிப்பாக நீங்கள் சனி பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டுங்க. கிரகதோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமை குறைந்திடுங்க. பஞ்சம பாவங்களுமே நீங்கி sivan அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சனி மகா பிரதோஷ நாள நாம் இருக்கக்கூடிய விரதம் பார்த்தீங்கன்னா 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை பெற்று தருமா. சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசுக்த பிரதர்சனம் செய்தாலே ஒரு வருடத்துக்கு நாம் ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் நாம் ஈசனை வழிபாடு செய்தால் 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் நம்மளுக்கு உண்டாகுங்க. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா வரபிறை தேய்பிறைன்னு 13ஆம் நாளில் திரியோதசி திதி தினங்களில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள காலம்தான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. அன்று நாம் ஈசன் விஷம் உண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்களில் சொல்லியிருக்காங்கங்க. நித்திய பிரதோஷம், பஞ்சப பிரதோஷம், பிரளய பிரதோஷம்னு பிரதோஷம் மட்டும் 20 வகைகள் இருக்கதாக புராணங்களில் சொல்லப்படுது. திரியோதசி நாளில் முழுக்க உண்ணாமல் இருந்து நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நாம் கூறியபடியே பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தேவியோடு முருகனோடு சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டாலே போதுங்க, சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேருங்க. பெருமாளுக்கு உகந்த நாள் ஏகாதசி, சிவனுக்காக பார்த்தீங்கன்னா உகந்த நாள்னு சிவராத்திரி சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமி 13வது நாளில் இந்த நாளை தான் நம்ம பிரதோஷ வழிபாடாக சிவ ஆலயங்களில் நடத்தப்படுதுங்க. அன்று விரதம் இருப்பதால் நமது உடலுமே நலம் பெறுது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாயு கோளாறுன்னு வயிற்று கோளாறு நீங்கிடுங்க. உடல்நிலையும் மனநிலையும் சீராகுங்க. மன அழுத்தமும் குறைய துவங்கிடுங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா விஷம் அருந்திய தினம் வந்து சனிக்கிழமையாக அமைஞ்சிருக்கு. அந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. தேவர்களையுமே உலகத்தையுமே காப்பதற்காக ஈசன் ஆலகால விஷத்தை உண்ட நேரம்தான் பிரதோஷ நேரம் சொல்வோம். ஏகாதசி நாளில் ஆலகாலம் உண்ட ஈசன் வந்து துவாதசி முழுவதுமே மயக்க நிலையில இருந்திருக்காரு. பின்னர் தான் திரியோதசி நாளில் பகலும் இரவுன்னு சந்திக்கக்கூடிய சந்தியை வேலையில் எழுந்து சூலத்தை சுழற்றி மருகத்தை ஒழித்து சந்திய நிறுத்தம் எனும் நாட்டியம் ஆடியிருக்காரு. பிரளய தாண்டவம்னு சொல்லப்படுதுங்க. நடனம் பார்த்தீங்கன்னா ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளன்னு ஐவகை தொழிலையுமே ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. திரியோதசி நாளில் பிரதோஷ நேரத்தன்று நந்தியினுடைய கொம்புகளுக்கிடையே தான் சிவனை தரிசிப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் பார்த்தீங்கன்னா ஈசனுடைய நாட்டியத்தை காண ஆலயம் வருவாங்கன்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை நாம் தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் வந்து சேர்ந்துடுங்க. சிவபெருமானுக்கு பாதுகாவலனாக இருப்பவர் தான் நந்தியுமே. சிவனை பார்க்க செல்பவங்க அதன் காவலனான நந்தியிடம் தங்கள் குறைகளை வேண்டுதல்களையுமே சொன்னால நந்தி பெருமான் வந்து சிவனிடம் கொண்டு சேர்ப்பார்னு பலருடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. இன்றும் பார்த்தீங்கன்னா பல கோவில்களை, சிவன் கோவில்களை நந்தியின் காதில் குறைகளை கூறி வேண்டிக் கொள்வாங்க. பிரதோஷ வேளையில் பார்த்தீங்கன்னா நந்தி பெருமானுக்கு அருங்கம்புல் இல்லைன்னா வில்வ மாலை சாத்தி நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாங்க. சனி பிரதோஷ நாளில் மாலையில் நீங்கள் sivan நந்தியை தரிசிக்கும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்கலாம். விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைப்பதோடு இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில சிவபெருமானை எப்படி வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.